ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்திலே முப்பத்தி இரண்டாவது வசனத்தை நம்ம வந்து சேர்ந்து வாசிக்கலாமா? தாவீது சவுலை நோக்கி, இதன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தியனோடே யுத்தம் பண்ணுவேன் என்றான். இன்னொரு விசை நம்ம வாசிக்க போகிறோம். தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தியனோடே யுத்தம் பண்ணுவேன் என்றான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே தாவீது என்கிற தேவனுடைய மனுஷன் இந்த கோலியாத்திற்கு விரோதமாய், கோலியாத் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் நின்று அவன் அப்படியே எல்லாரையுமே பயமுறுத்தி கொண்டிருக்கிறான். யாருமே அவனுக்கு விரோதமாக போய் அந்த அவனோடு யுத்தம் பண்றதுக்கு யாருமே முன்னாடி வரல. சவுல் ராஜாவே எல்லா இஸ்ரவேல் ஜனங்களை விட மிக உயரமான மனிதன். அந்த மனிதனே முன்னாடி போகல அப்படின்னா படையில இருக்கிற யாருமே முன்னாடி போக மாட்டாங்க. எல்லாருமே ஒதுங்கி ஒதுங்கி போகும்போது அங்கே ஒரே ஒரு மனுஷன் தாவீது என்ன பண்றான் அப்படின்னா, இல்ல இல்ல ராஜாவை பார்த்து சொல்றான், ஜனங்களை அந்த கூட இருக்கிறவங்கள பார்த்து சொல்றான், யாருடைய இருதயமும் இங்கே நிற்கிற இந்த கோலியாத்தை பார்த்து கலங்க வேண்டியதில்லை, யாருடைய இருதயம் கலங்க வேண்டியதில்லை, நான் போகிறேன், உமது அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தியனோடே யுத்தம் பண்றேன் அப்படின்னு சொல்லி அத்தனை பேரும் தீர்மானம் எடுக்கும்போது யோசித்து கொண்டிருக்கும் போது இந்த தாவீது மட்டும் நான் யுத்தம் பண்ண போறேன்னு ஒரு தீர்மானத்தை எடுத்தான். ஆண்டவருடைய பிள்ளையே, கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கு இன்றைக்கு மூன்றாவது நாள் ஆண்டவர் நம்மோடு பேசுகிற ஒரு மிக முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னா, நீங்க எல்லாருமே ஒரு தீர்மானம் எடுத்தே ஆக வேண்டும். அந்த தீர்மானம் எடுக்காவிட்டால் அவ்வளோ பெரிய கோலியாத் என்கிற அந்த கடனை ஆண்டவருடைய பிள்ளைகள் ஜெயிக்கவே முடியாது. நான் முன்பிலிருந்து சொல்லுகிறேன், கோலியாத் என்கிறது உங்களுக்கு முன்பாக நிற்கிற பிரச்சனை, உங்களுக்கு முன்பாக நிற்கிற கடன். தாவீது என்கிறது நீங்களாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ தாவீதிற்கு முன்பாக இல்லைன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக கோலியாத் என்கிறவன் வந்து நிற்கிறான். அந்த கடன் என்கிற ஒரு பெரிய பிரச்சனை நிக்குது. ஆனா அந்த பிரச்சனையோட போராடுறதற்கு, அந்த பிரச்சனையோட நிற்கிறதற்கு யாருமே தீர்மானம் எடுக்கல. ஆனா தாவீது என்கிற ஒரு மனிதன், தேவனுடைய பிள்ளை, தீர்மானம் எடுத்தான். நான் உன்னோடு யுத்தம் பண்ண வருகிறேன் என்கிற தீர்மானம். சோ இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் கடனிலிருந்து வெளியே வருவதற்கு நீங்க ஒரு முக்கியமான தீர்மானம் எடுக்கணும். அது என்ன தீர்மானம் அப்படின்னா, நான் இனி கடன் வாங்க மாட்டேன் என்கிற ஒரு தீர்மானம் நீங்க எடுக்கணும். எவ்வளோ பெரிய பிரச்சனை வேணாலும் வரலாம், எவ்வளோ பெரிய சூழ்நிலை வேண்டும் என்றாலும் எனக்கு வரலாம், எத்தனை வந்தாலும் நான் இனி கடன் வாங்க மாட்டேன் என்கிற தீர்மானத்தை நீங்க எடுக்காட்டா கடனிலிருந்து நீங்க வெளியே வரவே முடியாது. அதான் நான் சொல்லுகிறேன் ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு குழியை நீங்கள் தோண்டி விட்டீர்கள், ஒரு பள்ளத்தை நீங்க தோண்டியாச்சு. ஆனா இந்த குழியை தோண்டின நீங்க அந்த குழிக்குள்ள இப்ப விழுந்துட்டீங்க. இப்ப அந்த குழிக்குள்ளே இருந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்னா நீங்க எப்போ அந்த குழியை திரும்ப தோன்றதை நிறுத்துறீங்களோ அப்பதான் நீங்க வந்து குழியிலிருந்து வெளியே வர முடியும். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் செய்யற ஒரு மிகப்பெரிய தவறு என்னன்னா, கடன் என்கிற குழிக்குள்ளே விழுந்தாச்சு, கடன் என்கிற குழிக்குள்ளே குதிச்சிட்டாங்க. ஆனா அந்த குழிக்குள்ளே இருந்து கொண்டு திரும்ப திரும்ப தோண்டிட்டே இருக்கிறாங்க. நான் சொல்றேன், திரும்ப திரும்ப தோன்றுனீங்கன்னா அந்த குழி இன்னும் ஆழமா தான் போகுமே தவிர நீங்க வந்து வெளியே வருவதற்கு இன்னும் அதிகமான காலதாமதம் எடுக்கும். சோ கடனிலிருந்து வெளியே வரணும்னு விரும்புறீங்களா? இனி நான் கடனில் வாழக்கூடாதுன்னு விரும்புறீங்களா? நீங்க எடுக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு தீர்மானம் என்ன அப்படின்னா, இனி நான் கடன் வாங்க மாட்டேன் என்கிற ஒரு தீர்மானத்தை நீங்க எடுக்கல அப்படின்னா நீங்க வெற்றி அடைய முடியவே முடியாது. கிரெடிட் கார்டு இப்படிப்பட்ட கடன் வாங்குகிற கார்டுகளை கையில வைக்கிறத முதல்ல விட்டுருங்க. நிறைய பேர் அதான் நிறைய டைம் ஃபோன் வரும், எனக்கு கூட நிறைய கால் வந்திருக்குது. கேட்ட உடனே கேட்பாங்க, சார் உங்களுக்கு பர்சனல் லோன் தேவைப்படுதா சார் அப்படின்னு கேட்பாங்க. இன்னும் நிறைய பேர் கேட்பாங்க, உங்க கிரெடிட் கார்டு வேணுமா? பெரிய ஏதாவது கடைகள்ல நம்ம பொருள் வாங்கி வாங்க போகும்போது அங்கேயே கியூவில் நாலு பேர் நிற்கிறாங்க, கார்டை வச்சுட்டு நிற்கிறாங்க. நிறைய பேர் பாருங்க, அந்த பர்ஸில் வந்து ஒரு பத்து கார்டை வச்சிருக்கிறத பெருமையா நினைக்கிறாங்க. அந்த பத்து கார்டும் கடன் கார்டு. அந்த கடன் வாங்குற அந்த கார்டை தன்னுடைய பர்சில் வைக்கிறதற்கு பெருமைப்படுகிற மனுஷன் அப்படின்னு சொன்னா, நான் சொல்றேன், உங்களால எப்படி பிரதர் எப்படி சிஸ்டர் வெளியே வர முடியும்? கடன் கடன் வாங்குற ஒரு கார்டு உங்க பர்சில் இருக்கிறத நீங்க அவமானமா நினைக்கல, நீங்க அதை வருத்தமா நினைக்கல, அதை பார்க்கும் போதே உங்களுக்கு வெக்கமா தோணல. இன்னைக்கு நிறைய பேருக்கு கிரெடிட் கார்டு வச்சிருக்கிறது, இன்னும் நிறைய கார்டு இருக்கு, எனக்கு இந்த பேரெல்லாம் தெரியாது. இந்த கார்டை வச்சிருக்கிறத அவங்க பெருமையா தான் நினைக்கிறாங்களே தவிர அதை கஷ்டமா நினைக்கல. நான் சொல்றேன், அந்த கடன் என்கிற காடை நீங்க பெருமையா நினைக்கிற வரைக்கும் நீங்க அதுல இருந்து வெளியே வர முடியாது. நீங்க அதை அவமானமா நினைச்சுக்குங்க. அதை வந்து மனசுக்கு கஷ்டமாய் கடன் வாங்குற ஒன்றை அவமானமாய் நீங்கள் நினையுங்கள். பாருங்க, அடிக்கடி சொல்லுவேன், ஒரு நபரிடத்துல போய் நீங்க கடன் என்கிற அந்த கையை நீட்டுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க வந்து அவங்களுக்கு முன்னாடி ராஜா, அவங்களுக்கு முன்னாடி பெரிய ஆளு, அவங்க உங்களை மதிப்பாங்க, அவங்க உங்களை கனம் பண்ணுவாங்க. ஆனா கடன் என்கிற ஒன்றை அவர்களிடத்துல என்னைக்கு நீங்க கை நீட்டி காசு வாங்குறீங்களோ, வேதம் சொல்லுகிறது, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை, அடிமை. நீங்க கை நீட்டி காசு வாங்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க அடிமையா மாறிடுறீங்க. சோ அடிமையாய் மாறுகிற ஒன்றை நீங்கள் சந்தோஷமா எடுக்கிறது தவறு. ஆண்டவருடைய பிள்ளைகளை, இந்த ஜெபத்துல இருக்கிற எல்லாருமே இன்றைக்கு மூன்றாவது நாள் ஒரு தீர்மானத்தை எடுங்க. ஆண்டவரே, நான் இனி கடன் நான் வாங்க மாட்டேன் ஆண்டவரே, எனக்கு அதற்காக உதவி செய்யும். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் எனக்கு வந்தாலும் சரி, ஆனால் நான் இனி கடன் வாங்க மாட்டேன் என்கிற ஒரு தீர்மானத்தை ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்ப எடுக்கிறீங்களோ அப்பவே நீங்க வெளியே வருவதற்கு ஒரு படியை நீங்க எடுத்து வச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதான் ஒருத்தர் பழமொழி சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்லுவாரு, உலகத்தில் காண துடிக்கும் ஒவ்வொரு மாற்றமும் முதலில் உன்னில் உருவாகட்டும். அப்போ நீங்க ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மாற்றம் முதலில் உங்களுக்குள்ள உருவாகணும். உங்களுக்குள்ள அந்த மாற்றம் உருவாகாவிட்டால் நிச்சயமா அந்த மாற்றத்தை நீங்க வந்து பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த கடன் வாங்க போகும்போது நீங்க டெய்லி காலையில உங்க மனசு இன்னைக்கு கடன் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் கடன் வாங்க மாட்டேன்னு தீர்மானம் எடுங்க. இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க நான் யாரிடத்திலும் கடன் வாங்க மாட்டேன். அடுத்த நாள் காலையில எழும்பி இதே போல சொல்லுங்க, நான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் யாரிடத்திலும் கடன் வாங்க மாட்டேன், இந்த வாரம் முழுக்க யாரிடத்திலும் கடன் வாங்க மாட்டேன், இந்த வாரம் முழுக்க, இந்த மாதம் முழுக்க யாரிடத்திலும் கடன் வாங்க மாட்டேன் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுங்க. சின்ன சின்ன மளிகை கடையில கூட வைக்கிற கடனை கூட ஆண்டவருடைய பிள்ளைகள் கடன் வாங்கக்கூடாது. காசு இருந்தா ஜாமான் வாங்கணும், காசு இல்லை அப்படின்னா ஜாமான் வாங்கக்கூடாது. நிறைய பேருக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரிகிறது இல்லை. பாருங்க, மளிகை கடையில காசு இல்லாம தான் போவாங்க. காசு இல்லாம பொருளை போய் எடுத்து வச்சுட்டு பில்லு பில்லு, அப்புறம் அது கடைசியில பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய தொகையாக வந்து நிற்கும். அப்பதான் குழம்பிப்பாங்க, ஐயோ இவ்வளோ பணமா, இவ்வளோ ஆச்சா அப்படின்னு சொல்லி அதற்கு பிறகு ரொம்ப வருத்தப்படுவாங்க. சிலர் கடன் வாங்குறத குறிச்சு அவங்க வெட்கமே பட மாட்டேங்கிறாங்க.
அது அவங்களுக்கு அதை அதை அவங்களுக்கு தப்பா நினச்சிக்காதீங்க. நிறைய பேருக்கு கேவலமாவே தெரியல. அது எப்படி பிள்ளைகளே, நீங்க இருக்கிற பொசிஷன் என்ன, ஆண்டவர் உங்களை வச்சிருக்கிற சூழ்நிலை என்ன, கடன் கேட்கறது உங்களுக்கு தப்பா தெரியலையா? இல்லைன்னா கடன் வாங்குறத நீங்க வந்து அவமானமா நீங்க நினைக்காம இருக்கிறீங்களா? அவமானம் எப்படி உங்களுக்கு அப்படி அவமானமா தோணாம இருக்குது? ஸோ மிக மிக அவசியமான ஒன்று, கடனிலிருந்து ஒரு தேவனுடைய பிள்ளை வெளியே வர்றதற்கு நீங்க வெளியே வரணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து அதை நிப்பாட்டிங்க. உடனே நிறைய பேர் சொல்லுவீங்க, பாஸ்டர் எப்படி பாஸ்டர் முடியும், என்னால் இனி வாங்காம இருக்கவே முடியாது, நான் இங்கேருந்து பணத்தை வாங்கி இதில் போட்டாதான் இதில் ஒரு லாபத்தை பார்த்து எனக்கு இந்த கடனை முடிக்க முடியும். நான் சொல்றேன், அப்படிப்பட்ட நீங்க பணத்தை கடனை வாங்கி போட்டு அதை கொண்டு போய் நீங்க விற்று அதில் வர்ற பணத்தை கொண்டு போய் நீங்க கடன் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உழைச்சி சம்பாதிங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய மூளை, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய மூளை மிக அவசியமான ஒன்று. கடின உழைப்பு இல்லாத ஒரு மனுஷன் கடன்ல இருந்து வெளியே வர முடியாது. கடினமா நீங்க உழைங்க, ராத்திரி பகலாக நீங்கள் நீங்க நல்ல ரெஸ்ட் எடுத்துட்டு, ரெஸ்ட் டைம் கொடுத்துட்டு மற்ற நேரங்களில் நிறைய நீங்க உழைச்சிருங்க. உழைச்சு அதை ஞானத்தோடு உழைத்து நீங்கள் அந்த கடனை கட்டணுமே தவிர இன்னொரு இடத்துல இருந்து கடனை வாங்கி போட்டு லாபத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், இன்வெஸ்ட்மெண்ட் தொழில் ஆரம்பிக்கிறவர்கள், தொழில் செய்கிறவர்கள், நீங்க ஒரு தொழிலை தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா, ஒரு தொழிலை நீங்க ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதனுடைய ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எதா இருக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கர்த்தர், அதற்கு பிறகு உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய மைண்டு தான் இருக்கணுமே தவிர ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பணமா இருக்கவே கூடாது. நிறைய பேர் உங்கள்கிட்ட இருக்கிறதுனா பரவாயில்ல, சிலர் வந்து தொழில் ஆரம்பிக்கும் போது பார்த்துட்டீங்க அப்படின்னா யாரோ ஒருத்தர் இடத்துல கடனை வாங்கி கொண்டு போய் அந்த அந்த கடனை வாங்கி கொண்டு போய் அந்த தொழிலில் கொண்டு போய் இறக்குவாங்க, பணத்தை கொண்டு போய் போடுவாங்க. அவங்க கடின உழைப்பு இருக்காது. வந்தோடனே ஆடம்பரம் பயங்கரமாய் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அப்படி இப்படி இல்லை இல்லை. ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுடைய கடினமான உழைப்பும் உங்களுடைய ஞானமும் அது இருந்தாதான் அந்த பிஸ்னஸ் வந்து மிகப்பெரிய வெற்றியாய் அடையும். அதுல தான் நீங்க நின்று பிடிக்க முடியும், அதுல தான் நீங்க லாபத்தை பார்க்க முடியும். இல்லை அப்படின்னா நீங்க கடன் வாங்கி இந்த இடத்துல பார்க்கிற லாபத்தை வட்டி கட்டுறதுக்கே சரியா இருக்கும். இந்த இடத்துல பார்க்கிற அந்த லாபம் நாலா பக்கமும் அப்படி சிதறி போய் உங்களுக்கு அதுல இருந்து ஒரு ரூபா கூட எடுக்க முடியாம போயிடும். ஸோ ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தாழ்மையாய் நான் சொல்லுகிற ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இன்னைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற எல்லாருமே ஒரு தீர்மானம் எடுங்க. நடக்கிறது நடக்கட்டும் பாஸ்டர், வருகிற பிரச்சனை வரட்டும் பாஸ்டர், பரவாயில்ல, நான் இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோட போறேன், நான் வந்து கடன் இனி வாங்க மாட்டேன். நம்முடைய திருச்சபையிலே இந்த ஜெபத்தை நடத்தி கொண்டிருக்கும் போது பல ஆண்டுகள் நடத்தணும். அப்போ ஒரு பிரதர் வந்து அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே வந்தார். பயங்கரமான கடன் அவருக்கு. அப்போ அவர் இந்த வார்த்தையை கேட்டு முடிச்ச உடனே சொன்னாரு, பாஸ்டர் எனக்கு எப்படி முடியும்னே தெரியல, இனி கடன் வாங்காம என்னால என்னால சமாளிக்கவே முடியாது, வாங்கினாதான் பத்து பேருக்கு நான் பதில் சொல்ல முடியும், ஒன்று பண்ணட்டுமா, நான் வந்து ஒரு இடத்துல போய் ஒரே லோனா பத்து லட்சம் ரூபாய் லோனா எடுத்துட்டு பிச்சு பிச்சு இருக்கிற எல்லா கடனையும் முடிச்சிட்டு அந்த ஒரு லோன் மட்டும் நான் கட்டட்டுமா அப்படின்னு எல்லாம் கேட்டாரு. நான் சொன்னேன், ஆண்டவர் பேசி இருக்கிறார் பிரதர், இதுக்கு மேல எனக்கு பதில் சொல்ல தெரியல அப்படின்னு. சரி பாஸ்டர், நான் ட்ரை பண்றேன், நான் முயற்சி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த தீர்மானம் எடுத்துக்கொண்டு போனார். அவருக்கு ரொம்ப கடினமான பாதையை கடந்து வந்தார். கடன் வாங்காம இருக்கிறது அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துருச்சு. ஐயோ கையை கட்டி போ, ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல அவரால் முடியவே இல்லை, முடியவே இல்லை பாஸ்டர், என்னால முடியவே இல்லை பிரதர், கொஞ்சம் சமாளிச்சிருங்க, ஒன் வீக்கை சமாளிச்சிட்டீங்கன்னா ஒரு மாரம் ஒரு மாசத்தை சமாளிச்சிருங்க. அப்படியே அடிக்கடி அவர் ஃபோன் பண்ணும்போது என்கரேஜ் பண்ணிட்டே இருந்தேன். அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர், ஒரு வருஷத்தினுடைய நிறைவுல வந்து சொன்னாரு, பாஸ்டர் இந்த வருஷம் முழுக்க யாரிடத்திலும் நான் கடன் வாங்கவே இல்லை அப்படின்னாரு. இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம், ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவர் முழு கடனையும் முடிச்சு இன்றைக்கு நிம்மதியா அவருடைய வீட்டுல சந்தோஷமா இருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கடினமா இருக்கும், ஃபர்ஸ்ட் உங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கும், கடன் வாங்காம உங்களால சமாளிக்கவே முடியாத மாதிரி இருக்கும். ஆனா நீங்க இதிலிருந்து வெளியே வந்துட்டீங்கன்னு வைங்க, அதன் மூலமாய் வருகிற சந்தோஷம், அதன் மூலமாய் வருகிற சமாதானம், அதன் மூலமாய் வருகிற செழிப்பை நீங்க பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஐயோ உங்களுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும். அதனால அந்த சந்தோஷத்தை பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆனா நீங்க தீர்மானம் எடுக்காம ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்யவே முடியாது. ஆண்டவரை பொறுத்த அளவுல தேவனுடைய பிள்ளைகளிடத்திலே இந்த தீர்மானத்தை ஆண்டவர் ரொம்ப அதிகமா பார்க்கிறாரு. அதான் நீங்க ஒரு அடி எடுத்து வச்சா உங்களுக்காக ஆண்டவர் பத்து அடி எடுத்து வைக்கிறவர். ஆனா நீங்க முயற்சியே எடுக்காட்டா நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்காக எதையுமே செய்ய முடியாது. அதான் வாஞ்சையின் அளவுதான் வரங்களின் அளவு. நீங்க எவ்வளவு தூரம் முயற்சி எடுக்கிறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையினுடைய வெற்றி. நீங்கள் வந்து ராஜாக்களின் புஸ்தகத்துல வாசிக்கும் போது ஒரு சகோதரி வந்து தீர்க்கதரிசியினிடத்துல வந்து சொல்லுகிறார், இந்த மாதிரி என்னுடைய கணவனார் கடன்பட்டார் அப்படின்னு. உடனே அந்த சகோதரி இடத்துல ஊழியக்காரர் சொல்லுகிறார், சரி நீ வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போய் உனக்கு இருக்கிற எண்ணெயை நிறைய வெறும் பாத்திரங்களில் ஊற்று, அந்த வெறும் பாத்திரங்களில் ஊற்றிட்டு அந்த அதை எடுத்து வித்துடலாம் அப்படின்னு சொல்றாருல்ல. நீங்க வேதத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அழகா இருக்கும். இந்த சகோதரி அதே போல போய் அநேகம் வெறும் பாத்திரத்துல பக்கத்து வீட்டுல இருக்கிற நிறைய பாத்திரத்தை வாங்கி எல்லாத்தையும் ஊத்தியாச்சு. இப்போ என்ன வந்துட்டே இருக்குது, என்ன இல்லைன்னா பாத்திரம் இல்லை. உடனே அவருடைய மகனை பார்த்து கேட்கிறாரு, எப்பா இனியும் ஒரு பாத்திரம் இருந்தா கொண்டு வான்னு சொல்லும் போது அவனுடைய மகன் சொல்லுவான், இல்லம்மா வேற பாத்திரம் எதுவுமே இல்லை, பாத்திரம் முடிஞ்சிருச்சு. அடுத்த வசனத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, பாத்திரம் இல்லைன்ற அடுத்த வார்த்தை கேட்கும் போது எண்ணெய் நின்று போயிருச்சு. பாத்திரம் இல்லைன்னா எண்ணெய் நின்றும். அப்போ உங்களுக்கு வாஞ்ச இல்லை அப்படின்னா உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்க தீர்மானம் எடுக்காம நீங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. எஸ்தர் ராஜாத்தியை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, யூத ஜனங்களுக்கு. இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல. ராஜா கையெழுத்து வச்சாகி விட்டது, இதை மாத்துறதுக்கு என்ன பண்றது? அந்த நேரத்துல அந்த எஸ்தர் ஒரு தீர்மானம் எடுக்கிறார். இவ்விதமாய் நான் சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்கிற அந்த தீர்மானம் எடுத்தாங்க பாருங்களேன். அந்த தீர்மானத்துல ஆண்டவருடைய கரம் இருந்துச்சு. இன்னைக்கு தீர்க்க தரிசனமான வார்த்தை சொல்றேன், ஆண்டவருடைய பிள்ளையே, ஆண்டவருக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா நீங்க தீர்மானம் எடுக்கிறது. அதான் கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதி உள்ளவன் அல்ல. நான் என்னுடைய ஊழிய காலத்துல என் வீட்டை விட்டு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாய் கிளம்பும் போது என்னுடைய வீட்டிலே இருக்கிற நிறைய பேர் சவால் விட்டார்கள். என்னை சுற்றி இருக்கிற நிறைய நண்பர்கள் சவால் விட்டார்கள். நீ போயிட்டு திரும்பி வருவடா, நீ போயிட்டு திரும்பி நிக்க மாட்டடா ஊழியத்துல, என்னென்னமோ சொன்னாங்க. ஆனா நான் அங்கிருந்து எடுத்த ஒரே ஒரு தீர்மானம் என்ன அப்படின்னா, செத்தா கூட இந்த ஊழியத்துல தான் சாவேனே தவிர ஊழியத்தை விட்டு திரும்பி மட்டும் நான் வரமாட்டேன் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை இன்று வரையிலையும் இன்று வரையிலையும் எத்தனையோ போராட்டத்தின் மத்தியிலையும் அந்த தீர்மானத்தை காப்பாற்ற ஆண்டவர் எனக்கு கிருபையாய் பலன் தந்தார். சோ இன்னைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற எல்லாருமே மிக தேவையான ஒன்று, தீர்மானம் எடுங்க, தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே நான் இனி அந்த வாங்க மாட்டேன் ஆண்டவரேன்னு தீர்மானம் எடுங்க.